வணக்கம் and welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் Vj பிரபாகர். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து பைக் இருக்குது. ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பைக்ஸ் வந்து வச்சுருக்காங்க அவங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி. ஒரு சிலர் வந்து ஒன்று தான் வச்சுருக்காங்க, அது வந்து ரெகுலராக அவங்களோட யூசேஜுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக பைக் வச்சுருப்பாங்க, ஆனால் வந்து வேலை செய்கிறது வந்து வேற ஒரு இடத்துல வந்து அவங்க வேலை செய்வாங்க. ஸோ வந்து பத்து நாள் இருபது நாள் அந்த மாதிரியோ இல்லை ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து அவங்க வீட்லேயே வண்டியை நிறுத்திட்டு அவங்க வெளியில் வந்து வேலைக்கு போயிட்டு மறுபடியும் வந்து இருபது நாள் முப்பது நாள் கழிச்சு தான் பைக் எடுக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இன்னும் அந்த ரெண்டு மூணு பைக்ஸ் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பைக் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பைக்கும் வந்து சும்மா நின்றுட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் நம்ம பைக்கை வந்து நிறுத்தி வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வந்து நிறுத்தி வைக்கணும், அதாவது என்னென்னலாம் நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ணி வைக்கணும், நம்ம வண்டியை வந்து பாதுகாக்கிறதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணால் பெட்டராக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எங்கிட்ட இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா Unicorn bs six வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ் சிக்ஸோட வீடியோஸ் வந்து நிறைய போட்டிருக்கோம். யூனிகார்ன் சம்மந்தப்பட்ட அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், அது அது மாதிரி நிறைய வந்து ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி நான் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ பொதுவாக இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வண்டியை வந்து ஒரு பத்து இருபது நாள் வந்து நம்ம நிறுத்திட்டு போகணும் அப்படின்ற பட்சத்தில் என்னென்ன கனெக்ஷன்ஸ்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணுனா இந்த வண்டி வந்து சேஃபாக இருக்கும், நம்ம இருபது நாள் கழித்து வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வண்டி ஓடும் அப்படின்றத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம பைக்ஸ் யூஸ் பண்ணும்போது எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷனில் வந்து அதாவது ஆன்லேயே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வண்டியினுடைய பேட்ரி. ஸோ வந்து பேட்ரி வந்து நம்ம எப்போவுமே வந்து ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும். இரண்டாவது விஷயமா வந்து பார்த்திங்கன்னா சைலன்சர் வந்து இங்கே இருக்கு இல்லையா, இந்த சைலன்சருக்குள்ளே வந்து தண்ணி போகாத மாதிரியும் டஸ்ட்டு வந்து அதில் போகாத மாதிரியும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயங்கள் வந்து இந்த ரெண்டு தான். இது சிம்பிளாக வந்து நம்ம பார்ப்போம், ரொம்ப நம்ம இன்டெப்த்தாக வந்து பார்க்க போகிறது கிடையாது. பொதுவாக வந்து நம்ம ஒரு பத்து நாள் நம்ம போகிறோம் அப்படின்னா பேசிக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணால் நம்மளுடைய வண்டி வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த யூனிகானை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பேட்ரி வந்து இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து நம்ம சைலன்சர் வந்து எப்பவும் போல் ஒரு கவர் போட்டு அது வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம், இல்லைன்னா வண்டியினுடைய கவர் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் நம்ம போட்டுக்கலாம். சரி, இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த யூனிகானை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பேட்டரியில் இருக்கக்கூடிய மைனஸை மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விட்டால் போதும். மற்றபடி வந்து நம்ம இந்த வண்டியில் வந்து எந்த ஒரு பெரிய விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியது இல்லை. இப்போ ஒரு இருபது நாள் முப்பது நாள் வந்து கேப் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து அந்த எப்படி அந்த பேட்டரி வந்து மைனஸ் டெர்மினலில் வந்து ரிமூவ் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். யூனிகானில் வந்து இங்கே சீட் கொடுத்துருக்காங்க இல்லையா, சீட்டுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த சீட் வந்து வந்துடும். அதற்கு பிறகு சீட்டை ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ, இங்கே அடியில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை ரெண்டுமே நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணணும். இந்த இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ஸ்க்ரூவையும் இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கழட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். சீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும்.
ஒரு நூறு ஐம்பது
இது வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இந்த மைனஸ் டெர்மினலை மட்டும் நம்ம அந்த ஸ்க்ரூ வந்து கழட்டி விட்டுட்டாலே போதும், பேட்ரி வந்து உங்களுக்கு சேஃப் ஆயிரும். அது வந்து ஆன்லேயே இருக்காது. ஆக்சுவலாக வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே வந்து மாட்டின மாதிரியே இருந்தது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அது வந்து ரெகுலர் யூஸுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ளஸ் மட்டும் மாட்டியிருக்கோம், மைனஸ் வந்து நம்ம மாட்டல. ஸோ வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது, நம்மளுக்கு பேட்ரி வந்து ஓரளவு சேஃப் ஆயிரும். இந்த மாதிரி மினிமம் இதையாவது நீங்கள் வந்து பண்ணிடணும் அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். ரெண்டாவது விஷயம் வந்து சைலன்சருக்கு வந்து ஒரு கவர் மாதிரி ஒரு கேரி கவரோ ஏதோ ஒன்று ஃபுல்லாக இந்த அளவுக்கு போட்டு நீங்கள் ஒரு ரப்பர் பேண்டு போட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. டஸ்ட்டும் தண்ணி வந்து அதாவது காற்றுல இருக்கக்கூடிய இந்த ஈரப்பதம் தண்ணி வந்து உள்ளே போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது ரெண்டு விஷயத்தை வந்து மேஜராக நீங்கள் பண்ணால் இப்போதைக்கு வந்து போதுமானது. அது ரெண்டையும் வந்து கவர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பைக்கோட கவர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து போட்டுருங்க. அதே மாதிரி உங்களுடைய சைலன்சரையும் சேர்த்து இந்த மாதிரி கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டஸ்ட் வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். ஸோ வந்து வண்டி வந்து ரொம்பவே வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது மறக்காமல் அந்த மைனஸ் டெர்மினலையும் மாட்டி விட்டுட்டு வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஓட விட்டுட்டு அந்த இன்ஜின் ஆயில் வந்து எல்லா பக்கம் சர்க்குலேட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். யூனிகானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணோடனே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும் போகும். அது வந்து ஆர்பிஎம் ஃபுல்லாக போய் வண்டி நார்மலாக ரன் ஆகிற கண்டிஷன் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வண்டி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மற்ற வண்டியில் அந்த மாதிரி ஆர்பிஎம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகாது. இந்த வண்டியில் ஏன் அந்த மாதிரி ரைஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் நான் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த இரண்டு விஷயத்தை மட்டும் இப்போதைக்கு வந்து நம்ம இப்போ வரக்கூடிய பிஎஸ் சிக்ஸ் வண்டியில் வந்து நம்ம பண்ணால் போதும். ஆனால் வந்து பிஎஸ் சிக்ஸுக்கு முன்னாடி வந்து இந்த கார்பரேட்டர் மாடல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போல்லாம் அந்த மாதிரி வண்டிகள் நான் வச்சுருக்கேன், அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்கலாம். அந்த மாதிரி வண்டிக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் அஞ்சு மாதம் அந்த மாதிரி வந்து நான் வண்டியை நிறுத்த போகிறேன், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களுடைய பெட்ரோலை வந்து ஃபுல்லாக நீங்கள் ரிமூவ் பண்ணி வச்சிடுறது பெட்ரு. உங்களோட டேங்க்லேருந்து ட்ரைன் பண்ணிடுங்க, பெட்ரோலை வந்து ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி ஒரு நாலு அஞ்சு மாதம் கழித்து நீங்கள் வந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இன்ஜின் ஆயிலை வந்து புதுசாக வந்து வாங்கி ஊற்றிடுங்க. பழசை வந்து எடுத்துகிட்டு புதுசாக வந்து வாங்கி ஊற்றி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். இல்லை அந்த அளவுக்குலாம் எனக்கு வந்து வசதி இல்லை, இதே வண்டியை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன், அதாவது வந்து ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் நான் இன்ஜின் ஆயில் வந்து யூஸ் பண்ண மாற்ற முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் இருக்கிற கண்டிஷனில் வந்து அதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு நானூறுரூவா எனக்கு ஒரு விஷயம் இல்லை, நான் இன்ஜினை வந்து சேஃபாக பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இன்ஜின் ஆயிலை வந்து புதுசாக வாங்கி ஊற்றிக்கோங்க. அது ரொம்பவே இன்ஜினுக்கு வந்து சேஃபாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முக்கியமாக வந்து பெட்ரோல் டேங்க்கில் இருக்கக்கூடிய பெட்ரோலை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து எப்போ யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதும் வந்து ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். பிஎஸ் சிக்ஸுக்கு வந்து நம்ம பெட்ரோல் ரிமூவ் பண்ணுறதுக்கான கேபிளோ அந்த இதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க.
ஸோ வந்து நீங்கள் மேலே வந்து டேங்க்கை ஓப்பன் பண்ணி அந்த லிட்டு ஓப்பன் பண்ணி அது மூலயமா நீங்கள் ஒரு அந்த பைப்பு போட்டு நம்ம உறிஞ்சி எடுக்கிறதுக்கான ஒரு பைப் ஒன்று கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் எடுக்கிறனா எடுக்கலாம். இல்லை ஒரு பத்து நாள் இருபது நாள் தான் நிறுத்த போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பெட்ரோல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, இன்ஜின் ஆயில் மாற்ற வேண்டியதில்லை. நான் சொன்ன மாதிரி அந்த பேட்டரியை மட்டும் மைனஸ் டெர்மினலை மட்டும் நீங்கள் எடுத்து விட்டால் போதும், வண்டியை டோட்டலாக ஓரளவுக்கு உங்களுக்கு சேஃப் ஆயிரும். இந்த தகவலை வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது போகிற வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். யூனிகான் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் அவைலபிள் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். எந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.